சட்டமன்றத்தில் அங்கம் வகிக்கும் சட்டமன்றத்தில் அங்கம் வகிக்கும் அனைத்து கட்சி கூட்டத்தை கூட்டியிருக்கிற மாண்புமிகு முதல்வர் அவர்களை விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பில் நெஞ்சார பாராட்டுகிறோம். அதில் பங்கேற்கக்கூடிய கருத்துக்களை சொல்லக்கூடிய வாய்ப்பை வழங்கியமைக்காகவும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். இந்த பொருளாதாரத்தில் நலிவடைந்த பிரிவினருக்கு itaothikedu வழங்கும் என்னும் வழங்க வழங்க வேண்டும் என்கிற இந்த சட்டம் செல்லுபடியாகும் என்று உச்சநீதிமன்றம் தீர்ப்பளித்திருப்பது சமூக நீதிக்கு எதிரானது, அரசமைப்பு சட்டத்திற்கு எதிரானது. ஆகவே இதை தமிழக அரசு ஏற்கப் போவதில்லை, நடைமுறைப்படுத்தப் போவதில்லை என்பதை நம்முடைய மாண்புமிகு உயர்கல்வித்துறை அமைச்சர் அவர்கள் இங்கே அறிவித்திருக்கிறார்கள். தமிழக அரசின் சார்பிலே அறிவித்திருக்கிறார். இதை விடுதலை சிறுத்தைகள் கட்சி வரவேற்கிறது. ஓபிசிக்கு ஏற்கனவே இங்கு ஐம்பது சதவீதம் இருக்கிறது, மத்திய அரசாங்கத்தில் இருபத்தி ஏழு சதவீதம் இருக்கிறது. எனவே இருபத்தி ஏழு சதவீதத்தை நாம் நடைமுறைப்படுத்துவதில்லை. ஷெட்யூல் காஸ்டுக்கு மத்திய அரசாங்கத்தில், ஒன்றிய அரசாங்கத்தில் பதினைந்து சதவீதம் தான், ஆனால் தமிழ்நாட்டில் பதினெட்டு சதவீதம். ஒன்றிய அரசாங்கத்தில் பழங்குடியினருக்கு ஏழரை சதவீதம், தமிழ்நாட்டில் ஒரு சதவீதம். எனவே itaothikedu தொடர்பாக ஒன்றிய அரசு நிறைவேற்றுகிற சட்டத்தை மாநில அரசு அப்படியே பின்பற்ற வேண்டும் என்கிற தேவை இல்லை. அந்த அடிப்படையில் பார்க்கிற போது இந்த பத்து சதவீத itaothikedu என்பது பொருளாதாரத்தில் நலிவடைந்த பிரிவினருக்கு வழங்கப்படுகிற இந்த சட்டம் மத்திய அரசின் கட்டுப்பாட்டில் இயங்கக்கூடிய பள்ளி கல்வி நிறுவனங்களுக்கும் அரசு துறை மற்றும் பொதுத்துறை நிறுவனங்களுக்கும் பொருந்தும். அதை அப்படியே மாநில அரசு பின்பற்ற வேண்டும் என்கிற கட்டாயம் இல்லை. எனவே மாநில அரசு, தமிழக அரசு இந்த பத்து சதவீத இடஒதுக்கீட்டை நடைமுறைப்படுத்துவதில் எந்த நடைமுறைப்படுத்தாமல் இருப்பதில் எந்த சட்ட சிக்கலும் கிடையாது. அந்த வகையிலே தமிழக அரசு எடுத்திருக்கிற இந்த முடிவை, துணிவான முடிவை விடுதலை சிறுத்தைகள் கட்சி வரவேற்று பாராட்டுகிறது. இதில் தமிழக அரசு ரிவ்யூ பெட்டிஷன் போட வேண்டும் என்கிற கோரிக்கையை சிலர் எழுப்பியிருக்கிறார்கள். ஏற்கனவே யார் இந்த இந்த சட்டத்தை எதிர்த்து உச்சநீதிமன்றத்தில் வழக்கு தொடுத்தார்களோ அவர்கள்தான் ரிவ்யூ செல்ல முடியும், மீளாய்வுக்கு செல்ல முடியும். முன்பு இந்த வழக்கு உச்சநீதிமன்றத்தில் தாக்கல் செய்யப்பட்ட போது தமிழகத்தில் ஆட்சியில் இருந்தவர்கள் அதிமுகவினர். அதிமுக அரசு அப்போதே இதில் ஒரு பார்ட்டியாக சேர்ந்திருந்தால், எதிர்த்து வழக்கு தொடுத்திருந்தால் இன்றைக்கு ரிவ்யூ பெட்டிஷன் போடுவதற்கு அது ஏதுவாக இருந்திருக்கும். எனவே அன்றைய அதிமுக அரசு செய்த பிழையின் காரணமாக இன்றைக்கு இருக்கிற திமுக அரசு அதில் ரிவ்யூ பெட்டிஷன் போட இயலாத சூழல் உள்ளது. என்றாலும் வேறு வகையில் அதில் இம்ப்ளீட் செய்ய முடியுமா என்பதை தமிழக அரசு பரிசீலிக்கிறது என்ற தகவலை மாண்புமிகு முதல்வர் அவர்கள் இந்த கூட்டத்திலே உறுதியளித்திருக்கிறார். விடுதலை சிறுத்தைகள் கட்சி ஏற்கனவே நாங்கள் இதை எதிர்த்து வழக்கு தொடுத்த ஒரு பார்ட்டியாக, ஒரு தரப்பாக இருக்கிறோம். எனவே எங்கள் தரப்பில் மறு ஆய்வு மனு தாக்கல் செய்யப்படும். மறு ஆய்வு மனுவில் நாங்கள் லார்ஜர் பெஞ்சுக்கு, விரிவான பேரமர்வுக்கு இந்த வழக்கை எடுத்துச் செல்ல வேண்டும் என்பதை வலியுறுத்துவோம். அதாவது ஐம்பது ஐந்து பேர் கொண்ட இந்த அமர்விலிருந்து ரிவ்யூ செய்கிற போது இதே அதே இதே அமர்வில் தான் இது ரிவ்யூ செய்யப்படும். அப்படி ரிவ்யூ செய்யப்படுகிற போது இதை ஒன்பது நபர்கள் கொண்ட அல்லது அதற்கு மேலான நபர்கள் கொண்ட இருக்கைக்கு விசாரணைக்கு அனுப்ப வேண்டும் என்கிற கோரிக்கையை விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பிலே முன்வைப்போம். அதே திராவிட முன்னேற்ற கழகமும் இதர இதில் ஏற்கனவே இடம்பெற்றுள்ள தரப்பை சார்ந்தவர்கள், கட்சியை சார்ந்தவர்கள் இந்த கோரிக்கையை வைக்க திட்டமிட்டிருக்கிறோம். அது குறித்து திமுக தரப்பு வழக்கறிஞர் வில்சன் அவர்களும் இன்றைய கூட்டத்தில் உறுதிப்படுத்தியிருக்கிறார். திராவிட முன்னேற்ற கழகமும் இதை லார்ஜர் பெஞ்சுக்கு கொண்டு போக ரிவ்யூவில் நாங்கள் சுட்டிக்காட்டுவோம் என்பதை கூறியிருக்கிறார்கள். எனவே இந்த அனைத்து கட்சி கூட்டம் மிகவும் ஆக்கப்பூர்வமாக அமைந்தது. இது தேசிய அளவிலான ஒரு பிரச்சனை. ஆகவே மாண்புமிகு தமிழக முதல்வர் அவர்கள் பாஜக அல்லாத பிற மாநில முதல்வர்களை எல்லாம் ஒருங்கிணைத்து இது குறித்து கலந்தாய்வு செய்ய வேண்டும் என்கிற கருத்தையும் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பிலே முன்வைத்திருக்கிறோம். அதேபோல் மண்டல் பரிந்துரை நடைமுறைக்கு வந்த பிறகு சங் பரிவார்கள் நடத்திய வன்முறை வெறியாட்டத்தின் பரிணாம வளர்ச்சிதான் இந்த இடபிள்யூஎஸ் என்பதற்கான itaothikedu ஆகும். ஆகவே மண்டல் அவர்களை இந்த காலச்சூழலில் நினைவு கூர்வதும் மண்டலுக்கு நன்றி செலுத்துவதும் நம்முடைய கடமையாகும். இந்த தாக்குதல் எஸ்சி எஸ்டிக்கு எதிரான தாக்குதல் என்பதை விட ஓபிசி சமூகத்தினருக்கு எதிரான தாக்குதல் என்பதை ஓபிசி சமூகம் புரிந்து கொள்ள வேண்டும். ஓபிசி சமூகத்தை சார்ந்த மக்கள் அணிதிரண்டு இதை எதிர்த்து போராடுவதற்கு தேசிய அளவில் முன்வர வேண்டும் என்றும் விடுதலை சிறுத்தைகள் வலியுறுத்துகிறோம். மாண்புமிகு முதல்வர் அவர்களிடத்தில் பி பி மண்டலுக்கு தமிழ்நாட்டில் சிலை எழுப்ப வேண்டும் என்ற கோரிக்கையையும் கூடுதலாக வைத்திருக்கிறோம்.
ரிசர்வேஷன் இன்க்ரீஸ் பண்ண.
அதே போல தமிழ்நாடு அரசு இந்த ஐம்பது சதவீத itaothikedu மீறலாம் என்று இந்த தீர்ப்பு உறுதிப்படுத்தி இருக்கிறது. அதாவது ஒன்பது பேர் கொண்ட கமி பெஞ்ச், அந்த லார்ஜர் பெஞ்ச் இந்திரா சகானி வழக்கில் itaothikedu ஐம்பது சதவீதத்தை தாண்டக்கூடாது என்கிற வரம்பை விதித்த நிலையிலும் கூட அதையே இன்றைக்கு உச்சநீதிமன்றம் இந்த ஐந்து பேர் கொண்ட அமர்வு மீறி இருக்கிறது. பொது பிரிவிலிருந்து பத்து சதவீதத்தை எடுத்திருக்கிறது. அப்படி பார்க்கிற போது அறுபது சதவீதமாக itaothikedu உயர்ந்து விட்டது. அப்படி இருக்கிற சூழலில் தமிழ்நாட்டில் ஓபிசிக்கான இடஒதுக்கீட்டையும் உயர்த்த வேண்டும். ஏற்கனவே டேட்டா இருக்கக்கூடிய சமூகமாக எஸ்சி இருப்பதனால் அவர்களுக்கு இருபது சதவீதம், பதினெட்டை இருபது சதவீதமாக உயர்த்த வேண்டும் என்கிற கோரிக்கையையும் இந்த அனைத்து கட்சி கூட்டத்தில் மாண்புமிகு முதல்வரின் பார்வைக்கு வைத்திருக்கிறோம்.
வாங்க சிபிஐ.